அனைவருக்கும் வணக்கம். அரசியல் தலைவர்கள் இப்தார் நோன்புல கலந்துக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இஸ்லாமியர்களும் நம்ம நண்பர்கள், அந்த அடிப்படையில் போய் கலந்துக்கிறாங்க. ஆனால் அங்கே போயிட்டு இஸ்லாமியர்கள் அணியக்கூடிய அந்த தொப்பியை போட்டுக்கிட்டு எப்படி இருக்கீங்க பாய் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, அதில் நமக்கு சுத்தமாக உடன்பாடே கிடையாது. அது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஏமாத்து வேலையாக தான் நான் பார்க்குறேன். ஸோ இந்த விஷயத்தை பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம். அதுக்கு முன்னாடி நேற்று வந்து vijay வந்து ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய YMC அரங்கத்தில் போயிட்டு இப்தார் நோன்பு திறப்பில் வந்து கலந்துருக்காரு. ஸோ இந்த விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக திமுக மத்தியில் ஒரு பெரிய அச்சத்தையே ஏற்படுத்தியிருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? இங்கே தமிழ்நாட்டில் வந்து திமுகவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஓட் பேங்க் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 25% இருப்பாங்க. மற்ற எல்லாரும் வரலாம் போகலாம், ஓட்டு சிதறும், என்ன வேணாலும் நடக்கலாம். பட் அந்த கோர் ஓட் பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா டிஎம்கேவுக்கு ஒரு 25% இருக்கும். அதுல 14% இது வரைக்கும் சொல்லக்கூடிய டேட்டாஸ் என்ன அப்படின்னா, அதுல 14% அப்படிங்கிறது மைனாரிட்டி பீப்புளோட ஓட்டு அப்படிங்கிறது டிஎம்கேவுக்கு அப்படியே பார்சல் பண்ண மாதிரி முழுசா போயிடுது அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் இருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாமே சொல்றது. இந்த மைனாரிட்டி பீப்புளோட ஓட்டுக்காக இங்க போட்டி போடாத கட்சிகள் இருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது. எல்லா கட்சிகளுமே போயிட்டு அந்த டிஎம்கேவுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மைனாரிட்டி பீப்புளோட, குறிப்பா இஸ்லாமியர்கள் அந்த ஓட்டை வந்து உடைச்சி எடுத்து வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு எல்லா கட்சிகளுமே ட்ரை பண்ணியிருக்காங்க. புதுசு புதுசா நிறைய கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகள், இஸ்லாமியர்கள் கட்சிகளே நிறைய உருவாச்சு. பட் காலப்போக்கில் வந்து ஒரு பெரிய தலைவர் உருவாகாம போயிட்டாங்க. பழனி பாபா மாதிரியோ இல்லை மற்றவங்க மாதிரியோ பெரிய பெரிய தலைவர்கள் வராததுனால இங்க சிறுபான்மையினர்களுக்குன்னு தனியா ஒரு பெரிய கட்சி வரல. அப்படி வந்ததுன்னா கூட அதை டிஎம்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளேயே ஒரு கட்சியா மாத்தி அதை காணாடிச்சிருவாங்க. ஸோ அப்படிதான் இது வரைக்கும் சின்ன சின்ன கட்சிகள்லாம் உருவாகி காணா போயிருக்கு. ஸோ அதனாலேயே டிஎம்கேவுக்கு அந்த மைனாரிட்டி பீப்புளோட ஓட்டு அப்படிங்கிறது முழுசா அந்த 14% அப்படிங்கிறது கிடைச்சிக்கிட்டே இருந்தது. இந்த ஓட்டுக்காக ஏடிஎம்கே கூட போட்டிலாம் போட்டாங்க, எப்படியாவது அந்த டிஎம்கேவுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஓட்டை வந்து உடைக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த 14% அப்படிங்கிறது ஒரு பார்சல் பண்ண மாதிரி ஈஸியாக கிடைச்சிருது. அவங்க ஓட ஆரம்பிக்கிறதே, ஒரு தேர்தல் வருது அப்படின்னா அவங்க ஓட ஆரம்பிக்கிறதே இந்த 14%லேருந்து தான் ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மற்ற கட்சிகள் ஏடிஎம்கேவா இருந்தாலுமே ஒன்னுலேருந்து ஓடி தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கு. பட் டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் அந்த 14லேருந்தே ஓடி ஜெயிச்சிடுறாங்க. ஸோ அதை உடைக்கணும் அப்படின்னு ஏடிஎம்கே கூட ஒரு பெரிய முயற்சி பண்ணாங்க, ஜெயலலிதா கூட ஒரு பெரிய முயற்சி பண்ணாங்க. அவங்க ஏன் ஏடிஎம்கேவுக்கு அந்த மைனாரிட்டி பீப்புளோட ஓட்டு மாறாமல் இருந்தது அப்படின்னா, ஏடிஎம்கேவும் வந்து ஒரு சாஃப்ட் இந்துத்துவா கட்சி அப்படின்னு அவங்க மேல ஒரு அடையாளம் இருந்தது. ஸோ அதனாலேயே ஏடிஎம்கே பக்கம் இந்த மைனாரிட்டி பீப்புளோட ஓட்டு அப்படிங்கிறது போகாமலே இருந்தது. அதை நான் உடைக்கிறேன், நான் மைனாரிட்டி பீப்புளை என்னுடைய பக்கம் கொண்டு வரேன் அப்படிங்கிற ஒரு முயற்சியை தான் 2014 தேர்தலில் ஜெயலலிதா ட்ரை பண்ணாங்க. இனிமே வந்து பிஜேபி கூட கூட்டணியே கிடையாது, மோடியா லேடியா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை முன் வச்சு 2014 தேர்தலை வந்து எதிர்கொண்டாங்க. பெரிய வெற்றியும் அவங்களுக்கு கிடைச்சது. அதே மாதிரி நான் இருக்கிற வரைக்கும் இந்த பிஜேபி கூட அலைன்ஸ் அப்படிங்கிற பேச்சே கிடையாது அப்படிங்கிறதுல ஜெயலலிதா உறுதியா இருந்தாங்க. அவங்க இறக்குற வரைக்குமே அவங்க அலைன்ஸ் அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்கு போகவே கிடையாது. அதுக்கப்புறம் வேற வழி இல்லாமல் ஏடிஎம்கே வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பிஜேபி கூட அலைன்ஸ் போற மாதிரி இருந்தது. ஏன்னா ஆட்சியை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னா சரி அலைன்ஸ் போகிற மாதிரி இருந்தது, அலைன்ஸ் போனார். பட் 2023 வந்து அவரும் இதே முடிவை தான் எடுக்கிறாரு. டிஎம்கேவுக்கு வந்து இந்த மைனாரிட்டி பீப்புளோட ஓட்டு வந்து ரொம்ப ஈஸியாக கிடைச்சிருது. அவங்க எந்த கஷ்டப்படுறதுமே கிடையாது. ரம்ஜான் வருது அப்படின்னா ஏதாவது ஒரு வாழ்த்து போடுவாங்க, இதை மாதிரி இப்தார் நோன்பு வருது அப்படின்னா அங்கே போயிட்டு தொப்பி போட்டு நிற்பாங்க. ஸோ இதை மட்டுமே வச்சு ஆரம்ப காலத்துலேருந்து ஒரு 50 வருஷமா டிஎம்கே வந்து இஸ்லாமியர்களை ஏமாற்றி ஏமாற்றி இந்த ஓட்டை வந்து ரொம்ப ஈஸியாக வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய நம்பிக்கையை நாம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 23 எடப்பாடி பழனிசாமியும் அதே விஷயத்தை ட்ரை பண்றாரு. என்ன அப்படின்னா, நாங்கள் இனிமேல் பிஜேபி கூட கூட்டணியே கிடையாது அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கிறாரு. பட் 2024 தேர்தலில் அதை கடையும் பிடிக்கிறாரு. ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷனுக்கு மத்தியில் எப்படியாவது நமக்கு வந்து மைனாரிட்டி பீப்புளோட ஓட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் 24 எலெக்ஷனை தனியாகவும் எதிர்கொள்றாரு. பட் முடியல. பட் திரும்ப இப்போ பிஜேபி கூட அலைன்ஸ் அப்படிங்கிற இடத்துக்கு ஏடிஎம்கே வந்து நிற்கிறாங்க. ஸோ திரும்ப பார்த்தோம் அப்படின்னா அந்த 14% ஓட்டு அப்படிங்கிறது டிஎம்கேவுக்கு பார்சல் பண்ணப்பட்டதாவே தான் இருந்தது. ஸோ அதை வச்சு டிஎம்கே இது வரைக்கும் ரொம்ப ஜாலியாக இருந்துட்டு இருந்தாங்க. அதை உடைச்சி எடுக்கக்கூடிய வேலையை இங்கே யாராலையுமே முழுசாக செய்ய முடியல. ஏன் அப்படின்னா அவங்க அளவுக்கு நடிக்க முடியல அப்படின்னு வச்சுக்கலாம். அதுவும் இப்போ இல்லை, அவங்க ஆரம்ப கால கட்டத்திலேருந்தே ரொம்ப ஈஸியாக நடிச்சிட்டு இருக்கிறதுனால அவங்கள மீறி இங்கே மற்ற யாராலையும் அவங்களுடைய ஓட்டு அப்படிங்கிறத எடுக்க முடியாமலே இருந்தது. ஸோ இப்போ இந்த விஷயத்துக்குள்ள vijay என்ட்ரி அப்படிங்கிறது கண்டிப்பாக திமுகவுக்கு ஒரு பெரிய தலைவலியாக மாறி இருக்கும். ஏன் அப்படின்னா vijay நேற்று இப்தார் நோன்பு திறப்புக்கு போறாரு. அங்கே போயிட்டு திமுக என்னென்ன வேலைலாம் செய்வாங்க, இஸ்லாமியர்கள் மாதிரியே தொப்பி போட்டுப்பாங்க. ஸோ அதே வேலையை vijay செய்கிறார் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய அந்த வாக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாவது vijay பக்கம் அப்படிங்கிறது பிரிய ஆரம்பிக்கும். பிரிய ஆரம்பிச்சது அப்படின்னா அது வேற எங்கேயுமே சிந்தாம சிதறாம டிஎம்கேவுக்கு கிடைச்சிட்டு இருந்த ஒரு ஓட்டு, அந்த ஓட்டுல இருந்து ஒரு 2000 ஓட்டு 3000 ஓட்டுன்னு கொஞ்சம் கொஞ்சமா vijay கரைக்க ஆரம்பிக்கிறார் அப்படின்னா கண்டிப்பா வந்து அது திமுகவுக்கு ஒரு பெரிய தலைவலியா இருக்கும். இந்த 14% ஓட்டு தான் வந்து அவங்கள இது வரைக்கும் ஆட்சியில் அமர்த்துச்சு அப்படின்னா அது அந்த ஓட்டு தான். ஏன்னா அது அவங்களுக்கு முழுசா கிடைச்சதுனால வேற யாருக்குமே சிதறாம இருந்ததுனால அதை ஃபுல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க டிஎம்கே. பட் இப்போ அந்த விஷயத்தை vijay வந்து கையில் எடுத்து ஒரு அரசியலா பாக்குறப்ப ஓகே தான், போயிட்டு டிஎம்கே என்ன பண்ணுவாங்களோ, என்ன ஃபார்முலாவை யூஸ் பண்ணி இஸ்லாமியர்கள் ஓட்டை வந்து இவங்க எடுத்தாங்களோ அதே ஃபார்முலாவை விஜயும் நேத்தி கடைபிடிச்சு போயிட்டு தொப்பிலாம் போட்டுக்கிட்டு அப்படி ஒரு இஸ்லாமியராகவே மாறி நேத்தி அந்த சம்பவத்தெல்லாம் பண்ணியிருக்காரு. இது டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனையை தான் கொடுத்துருக்கோம். பட் இதுல நாம எந்த இடத்த வந்து இந்த கருத்துலேருந்து மாறுபடுறோம் அப்படின்னா, இப்தார் நோம்புக்கு போறது பிரச்சனை கிடையாது, அங்க போயிட்டு அவங்க கூட பழகுறது அப்படிங்கிறது இங்க யாரும் எந்த கேள்வியும் கேட்க போறது கிடையாது. பட் அங்க போயிட்டு இந்த இஸ்லாமியர்கள் அணியக்கூடிய அந்த தொப்பியை போட்டுக்கிட்டு நானும் உங்களில் ஒருத்தன் தான் அப்படின்னு காட்டிக்கிற ஒரு சீப் பாலிடிக்ஸ் இருக்குல்ல, ஸோ அந்த விஷயத்தை தான் நம்ம இங்கே விமர்சிக்கிறோம். ஏன்னா இந்த விஷயத்தை செஞ்சு தான் டிஎம்கே வந்து இவ்வளவு நாளாக தமிழக மக்களை ஏமாற்றி, இஸ்லாமியர்களை ஏமாற்றி, நாங்கள் தான் இஸ்லாமியர்களின் பாதுகாவலர் அப்படின்னு சொல்லி அவங்க ஏமாற்றி ஏமாற்றி தான் இது வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப ஆபத்தான நிலையில இருக்கீங்க, தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான நிலை இருக்குது, நாங்கள் தான் உங்களை பாதுகாத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் ஏமாற்றி இது வரைக்கும் டிஎம்கே இஸ்லாமியர்கள் ஓட்டை வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே வேலையை தான் விஜயும் செய்ய போறாரோ, அவங்களுக்கு இங்கே ஒரு விடிவு கொடுக்கறதுக்காக இவர் வள்ளியோ, இவரும் டிஎம்கே என்ன வேலை செஞ்சதோ அதே மாதிரி நானும் உங்ககிட்ட நடிக்கிறேன், எனக்கும் ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட்ல தான் vijay வந்து நிற்கிறாரோ அப்படிங்கிறது தான் அவர் தொப்பி போட்டுக்கிட்டு நேற்று செஞ்ச இந்த விஷயம் அப்படிங்கிறது ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா உண்மையா ஒருத்தவங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு உண்மையா நிற்கிறேன், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு எந்த ஒரு தலைவருமே வந்து தொப்பி போட்டுட்டு நான் உங்களில் ஒருத்தனா மாறிட்டேன் அப்படின்லாம் சொல்லவே மாட்டாங்க. நம்ம எக்ஸாம்பிள் எடுக்கணும் அப்படின்னா இங்க திராவிடம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, நான் திராவிடன், நீங்கள் தமிழர், நான் உங்களை ஆட்சி பண்ணுறேன், நான் உங்களுக்கு நல்லது செய்கிறேன் அப்படின்னு ஒரு பேச்சுக்கு வந்திருந்தா கூட இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஆனால் நான் திராவிடனே கிடையாது, நானும் தமிழர் தான் அப்படின்னு இங்கே எல்லாரும் நாம எல்லாம் ஒன்று தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீ உன்னுடைய அடையாளத்தை மறந்து என்னுடைய அடையாளத்துக்குள்ள நுழையிறப்ப தான் அங்கே பிரச்சனை அப்படிங்கிறது தொடங்குது. ஸோ vijay செஞ்ச இந்த விஷயமும் அப்படிதான் எனக்கு பார்க்கறதுக்கு தோணுது. நீங்கள் போயிருந்து அந்த இப்தார் நோன்பு திறப்புக்கு போயிருக்கலாம், அங்கே வந்து கலந்துக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கே போயிட்டு இந்த தொப்பியை போட்டுக்கிட்டு நானும் உங்களில் ஒருத்தன் தான் அப்படிங்கிற விஷயம் வந்து டிஎம்கே என்ன ஒரு ஃபார்முலாவை யூஸ் பண்ணுவாங்களோ, இங்கே இருக்கக்கூடிய மக்களை ஏமாத்துறதுக்கு என்ன ஒரு ஃபார்முலாவை யூஸ் பண்ணுவாங்களோ அதே ஃபார்முலாவை அப்படியே எந்த ஒரு மாற்றமுமே இல்லாமல் vijay ஃபாலோ பண்றாரோ, ஏமாத்தி இஸ்லாமியர்கள் ஓட்டை வாங்கிடலாம்னு நினைக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் vijay செஞ்ச இந்த விஷயம் அப்படிங்கிறது நமக்கு கொடுக்குது. ஒருத்தங்க ரெண்டு பேர் கிடையாதுங்க, இங்க குல்லா போடாதவங்களே இல்லை, தமிழ்நாட்டில் வந்து குல்லா போடாத அரசியல்வாதியே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளும் குல்லா போட்டிருக்காங்க, ஜெயலலிதா உட்பட. நாம வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி இப்தார் நோம்பில் கலந்துக்கிட்டு அங்கே வந்து இஸ்லாமியர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த தொப்பியை போடுறது அப்படிங்கிறது ஜெயலலிதா பண்ணியிருக்காங்க, கருணாநிதி பண்ணியிருக்காங்க, MK Stalin பண்ணியிருக்காங்க, திருமாவளவன் பண்ணியிருக்காங்க, உதயநிதி பண்ணியிருக்காங்க அப்படின்னு அந்த லிஸ்ட் வந்து ரொம்ப பெருசு. எல்லாருமே எப்படியாவது அவங்க ஓட்டை குறி வச்சு அதை கொண்டு வரணுமேனு நினைக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு வந்து ஏதாவது நல்லது செஞ்சு இங்கே ஓட்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்லேயே இதை மாதிரி இஸ்லாமியர்கள் இப்தார் நோன்புக்கு போவாங்க, ஆனால் தொப்பி போடாத ஒரே ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னா seeman தான். மற்ற எந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களையும் பாருங்க, அங்கே போனால் அவங்களுடைய தொப்பியை போட்டுக்கிட்டு நாங்களும் உங்ககிட்ட ஐக்கியமாயிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நடந்துக்கிட்டு அவங்களுடைய ஓட்டுக்கு குறி வைப்பாங்க. பட் seeman நிறைய முறை இதை மாதிரி இப்தார் நோம்பில் கலந்துருக்காரு. பட் ஆனால் ஒரு முறை கூட அந்த தொப்பியை போட்டுட்டு, இஸ்லாமியர்கள் போடக்கூடிய தொப்பியை போட்டுட்டு நானும் உங்களில் ஒருத்தன் ஆயிட்டம் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு செயலையுமே செஞ்சதே கிடையாது. நேத்தி vijay அவர்கள் வந்து இப்தார் நோம்புல வந்து போயிட்டு கலந்துக்கிட்டது, நோன்பு திறப்புல வந்து கலந்துக்கிட்டது அப்படிங்கிறது இங்க யாருமே விமர்சனத்துக்குள்ளான ஒரு விஷயமா சொல்ல முடியாது. அது அவங்கவுங்க அரசியல், அதை தாண்டி பழகக்கூடியது, எந்த மதம் தாண்டி பழகக்கூடியது அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பம். ஆனா அங்க போயிட்டு இந்த தொப்பி போட்டுக்கிட்டு இல்லை நான் ஒரு இஸ்லாமியராகவே மாறிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயத்தில் நமக்கு சுத்தமாக உடன்பாடே கிடையாது. அது வந்து முழுக்க முழுக்க திராவிடம் ஒரு ஏமாத்து வேலை செய்வாங்கல்ல, அதே மாதிரியான ஒரு ஏமாத்து வேலையாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் இந்த விஷயத்தை, விஜயோட இந்த செயலை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.